திரு டி கே எஸ் இளங்கோவன், ராகுல் காந்தி மீது எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை ஒரு சட்ட ரீதியிலான சரியான ஒரு நடவடிக்கை. எப்ப ஜட்ஜ்மெண்ட்ல அந்த கையெழுத்து போடப்படுதோ அடுத்த செகண்டே அந்த பதவி நீக்கம், தகுதி நீக்கம்ங்கிறது இயல்புக்கு நடைமுறைக்கு வந்துருது. இதையே வந்து ஒரு அரசியல் பழிவாங்கல், திரு ஸ்டாலின் வந்து பாஜக வந்து ராகுல் காந்தியை பார்த்து பயம் கொள்கிறது, அதற்கான வெளிப்பாடுன்னு இவ்வளவு தூரம் பேச வேண்டிய அவசியம் இருக்கா?
இது நேரம். இப்போ நீதியரசர் சொன்னது எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. தீர்ப்பு கொடுத்த நீதிபதி அந்த தீர்ப்பை அவர் தான் நீ தீர்ப்பு கொடுக்குறாரு. அவரே இந்த தீர்ப்பை தள்ளி வைக்கிறேன்னு சொல்ல முடியாது. ஆனால் தண்டனை காலத்தை தள்ளி வைக்கிறதா சொல்லலாம்.
ம்
அதை தான் வந்து நீதியரசர் சொல்கிறதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா தீர்ப்பு கொடுத்தவரே இந்த தீர்ப்பையே தள்ளி வைக்கிறேன்னு சொல்ல முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நேரம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த இந்த வழக்கு தொடுக்கப்படுகிறது. பொதுவாக அவர் மோடின்னா ரெண்டு மோடி, இரண்டு மோடிகள் இந்த நாட்டின் பொருளாதாரத்தில் குற்றம் செய்துவிட்டு தப்பித்து சென்றிருக்கிறார்கள். இவர் அரசியல் ரீதியாக ஒரு அரசியல் தலைவர் என்ற முறையில் இந்த மோடி அரசியல் ரீதியாக குற்றம் செய்கிறாருங்கிறத சொல்லும்போது எல்லா மோடிகளும் தப்பு செய்ய, மோடிங்கிற பேர் வச்சிருக்கவங்க குற்றம் செஞ்சவங்களுக்கு தான்.
ம்
அது மோடிங்கிறது ஒரு ஜாதியா என்னன்னு எனக்கு தெரியல,
ம் இல்ல, வழக்கு தொடர்ந்தவரே பூர்ணேஷ் மோடிங்கிறவர் தான். அவர் அதை சொல்லி தான் தொடங்குறாரு. ம் சொல்லுங்க.
ஜாதி, it's community.
அது எனக்கு தெரியல.
ஆமா.
ஆனால் குற்றம் செய்தவர்கள் பெயரை குறிப்பிட்டு இந்த மோடிகள்லாம் வந்து குற்றம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்பொழுது எல்லாரையும் குறிக்கிற மாதிரி எனக்கு படலை.
ம் ம் அது வந்து ரொம்ப காயப்படுத்துது ஒரு சமுதாயத்தை. அதுவும் இல்லாம அவதூறு பேச்சு அவர் இப்படி எல்லாம் பேச ஒரு தரக்குறைவான பேச்சுன்னு கேக்குறாங்க.
இவர் பேசுனதுல பப்புன்னு சொல்லி அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரை, அது தரமான பேச்சா? மோடி வெளிநாட்டில் போய் இந்தியாவை இந்த நாட்டை குறை சொல்லலையா? ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லும்போது மோடி வந்து மன்னிப்பு கேட்கணும்னு யாராச்சும் கோரிக்கை வச்சாங்க? ஒரு அரசியல் தலைவர்கள் சில கருத்துக்களை இந்த நாட்டின் இந்த நாட்டை குறை சொல்றது இல்லை, இங்க இருக்கிற ஆட்சியை குறை சொல்றது. அப்படிதான் அவர் சொல்லியிருக்காரு. இந்த இந்த வார்த்தையும் கூட இந்த ஆட்சியை ஒரு தவறு செய்பவர்களுக்கு இந்த மோடி ஆதரவாக நிற்கிறாருங்கிறது தான் இன்னைக்கு அதானே நடக்குது. அதானி கேஸில் அதை பற்றி பேசக்கூடாதுங்கிறாங்களே. பொருளாதாரத்தில் பெரிய சீரழிவு ஏற்பட்டிருக்கு, அதை பற்றி பேசக்கூடாதுங்கிறாங்களே. போஃபர்ஸில் கேட்டாங்க, இவங்க பெரிய போராட்டம் நடத்துனாங்க பார்லிமெண்ட்டில், டூ ஜியில் பெரிய போராட்டம் நடத்துனாங்க இப்போ நாடாளுமன்ற குழு அமைக்கணும்ன்ட்டு.
ம்
ஏன் இப்போ அமைக்க மாட்டேங்கிறாங்க? அதாவது அரசியலை தன்போக்குக்கு திருப்பிக் கொள்வது ஒன்று, ரெண்டாவது இந்த நேரம் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வழக்கு ரொம்ப எளிமையான வழக்கு.
ம் ம்
குஜராத்தில் நடக்குது. குஜராத் நீதிபதி வந்து இப்படி ஒரு தீர்ப்பு சொல்றாரு. உடனே அடுத்த நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர் பதவி பறி போகு போகணும். ஏன்னா சட்ட சட்டம் அதான், நீதியரசர் சொல்றதை நான் ஒத்துக்கிறேன்.
அப்புறம் என்ன உங்களுக்கு சிக்கல்? அப்புறம் என்ன உங்களுக்கு சிக்கல்?
இந்த வழக்கு எப்படி நடந்திருக்கு, விவாதங்கள், ஆர்குமெண்ட்ஸ் எப்படி போயிருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல.
ம்
அதனால என்னால் அதில் ரொம்ப டீப்பாக சொல்ல முடியல.
இல்ல, ஆர்குமெண்ட்ஸ் தான் நிறைய போயிருக்கு. அதாவது பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க இந்த மாதிரி பேசக்கூடாது, அப்படி பேசுபவர்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை அளித்தோம்னா அது மக்கள் மத்தியில ஒரு தவறான செய்தியை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கறதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. The accused himself is a member of parliament and the address made by a person in his capacity as an M P has a very wide impact on the public, because of which the seriousness of the crimes increases அப்படின்லாம் போயிருக்கு.
அது இருக்கும் ஒரு குற்றம், கிரைம் வந்து seriousness of the crime is a crime.
ம்
அதில் சீரியஸ்னஸுக்கு ஏற்றாப்புல தண்டனையை இன்க்ரீஸ் பண்ணலாமா?
இல்ல இல்ல அகில இந்திய அளவுல செல்வாக்கு மிக்க ஒரு நபர், தேசிய தலைவரா தேசிய முகமா பார்க்கப்படக்கூடிய ஒரு நபர் ஒரு கருத்தை சொல்லும் போது ஒரு கண்ணியமா சொல்லணும். அது என்ன சொல்றாரு?
இல்லை, இது நடந்ததை சொல்றாரு அவர், நடக்காததை சொல்லலை, நடக்காததை சொல்லலை.
Very wide impact on the public. ம்
இளங்கோவன் தவறு செய்தார்னா திமுகவே தவறு செய்தது, இளங்கோவனுடைய சொந்தத்தில் இருக்கவங்க அண்ணன் தம்பிங்க எல்லாரும் தவறு செய்தாங்கன்னு பொருள் இல்லை. அவர் குறிப்பிட்டு ரெண்டு மோடியை சொல், நீரவ் மோடி, லலித் மோடி, அவங்கள காப்பாற்றுற இந்த மோடி, அதனால மூன்று பேரையும் குற்றவாளி ஆக்குறார்.
ம் ம் அதோட நிறுத்தி இருந்தா பரவாயில்லையே.
ஆமா,
மோடிங்கிற பேர் வச்சிருக்கிறவங்க எல்லாம் அது எப்படி திருடர்களுக்கும் மோடி என்ற துணை பேர் இருக்கிறது என தெரியவில்லை அப்படின்னு அவர் கேட்கறது தான் இந்த இடத்துல இஷ்யூ ஆகுது.
அது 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 வந்து அரசியல் தலைவர்கள் மேடையில் பேசும்போது நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு வேகத்தில் பேசுறது தான்.
ம் ம்
அவர் கேட்கலையா இவரை, நீ ஏன் இப்போ நேருன்னு பேர் வச்சிருக்கிற, காந்தின்னு பேர் வச்சிருக்கிற, நேருன்னு பேர் வச்சுக்க கூடாதான்னு கேட்கலையா?
ம்
இது ஒரு பிரதமருக்கு கேட்குற விலையா? ராகுல் கா இந்திரா காந்தியோடைய மகன், அவங்க இந்திரா காந்தி வீட்டுக்கார் காந்தின்னு பேர் வச்சிருக்காரு, அந்த பேர் தொடர்ச்சி அவங்க ஃபேமிலியில் வருது. இதே பிரதமர் கேட்டார், நீ ஏன் காந்தின்னு பேர் வச்சிருக்கிற, நேரு நீ ஏன் பேர் வச்சுக்கலன்னு கேட்டார்.
ம் நாடாளுமன்றத்துல கேட்டாரு. சரி, இல்ல இந்த விஷயத்துல
இந்த மாதிரியான பேச்சுக்கள் மேடையில் வந்து பொதுவாக இன்றைக்குள்ள அரசியல் நிலவரங்களில் அரசியல் தலைவர்கள் சில நேரத்தில் வேகத்தில் பேசுகிற பேச்சாக தான் இதை நான் பார்க்குறேனே தவிர, இதை வந்து எல்லாம் குறிப்பிட்டு அவர்களுக்கும் எல்லா மோடியையும் திட்டணுங்கிற எண்ணம் இருந்திருக்காது. மோடிங்கிறவங்களுக்கு மொத்தமாக திட்டணுங்கிறது இல்லை. வரிசையாக ரெண்டு மூணு பேர் தப்பு செஞ்சவங்கள மோடின்னு வந்ததுனால அதை குறிப்பிட்டிருப்பார், அவ்வளோதான்.
ம்
இது வந்து இக்னோர் பண்ணிட்டு போகிற விஷயம். திட்டமிட்டு செஞ்சு ரெண்டாயிரத்தி கரெக்டாக இந்த அடுத்த வருஷம் தேர்தல் நடக்கும்போது அதுக்கு முந்தின வருஷம் அவர் அடுத்த தேர்தல் தேர்தலில் நிற்க முடியாதபடி பண்ணுறது.
ம்
இப்போ நாளைக்கு இது அப்பீல் போச்சுன்னு வச்சுங்க, இந்த தண்டனை குறைஞ்சதுன்னு வச்சுங்க, தண்டனையை நீக்க கூட வேண்டாம்.
ம் ம்
இந்த தண்டனை காலம் இரண்டு ஆண்டுகளுக்கு குறைவாக இருந்தாலே அவர் நாடாளுமன்றத்தில் போட்டியிட தகுதி இருக்கு தகுதி இருக்கு.
சரி, இப்போ உங்களுக்கு வந்து சிக்கல் ரெண்டு ஆண்டு தண்டனை காலம் கொடுத்ததுதான் அப்படிங்கிறதா.
அதுவும் ஒரு சிக்கல், அதுலேயும் ஒரு திட்டம் இருக்குங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
அப்போ அரசியல் உள்நோக்கம் ஏதோ ஒரு கணக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க.
இருக்கு இருக்கு கணக்கு இருக்கு.
சரி.